Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாட்டு சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி வந்து செட்டிநாட்டு சிக்கன் வறுவல் வந்து நீங்கள் ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த வறுவலை வந்து நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்றதை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேன் காய வச்சுக்கோங்க. எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அதில் வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 பிரியாணி இலை, 3 அன்னாசிப்பூ இதழ், 1 ஸ்மால் பட்டை, 5 குண்டு மிளகாய். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் சேர்க்கவே தேவையில்லை. எண்ணெய் சேர்க்காமே வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 4 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கசகசா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி துருவனை வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தேங்காய் கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணி சேர்க்காம. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அது காஞ்சதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு எண்ணெய் சேர்ப்பீங்களோ தேவையோ அந்த அளவு வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் 4 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கறியை வந்து ஒரு 1/2 kg கறியை வந்து நல்லா இந்த மாதிரி கழுவி அந்த கறியை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசால் கூட வந்து கறியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியெல்லாம் சிக்கனில் வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம தான் இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவு வந்து நல்லா கெட்டி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குக் ஆகணும். அதனால் வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணல, ஆல்ரெடி சிக்கனில் இருக்கிற தண்ணி தான். ஓரளவு வந்து கறி குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலா தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கரெக்டான அளவு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்குது. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிய வரணும். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், செட்டிநாடு சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சாப்பாடு வச்சு இந்த சிக்கனை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா பின்னி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோட செட்டிநாடு சிக்கன் வறுவல் வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.